இந்திய கடற்படைக்கு இருபத்தி ஆறு ரஃபேல் மெரின் விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தம் இந்தியா பிரான்ஸ் அரசுகளுக்கு இடையே கையெழுத்தானது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். ரஃபேல் மெரின் விமானங்களுக்காக எவ்வளவு கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது? இந்த இருபத்தி ஆறு ரஃபேல் மெரின் விமானங்களை சேர்த்தால் ரஃபேல் போர் விமானங்களின் எண்ணிக்கை என்ன?
வணக்கம் கீதா. இந்தியா பிரான்ஸ் இடையே கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரஃபேல் போர் விமானம் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தப்படி பிரான்சிடம் இருந்து முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை இந்தியா கொள்முதல் செய்தது. இதனிடையே பிரான்சிடம் இருந்து மேலும் இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க இந்தியா முடிவு செய்தது. இந்த போர் விமானங்களை வாங்குவது தொடர்பாக பிரதமர் மோடி தலைமையில் கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் பிரான்சிடம் இருந்து மேலும் இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவது தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஆறு புதிய ரஃபேல் போர் விமானங்கள் கொள்முதல் செய்யப்படுகின்றன. இதற்கான ஒப்பந்தம் இந்தியா பிரான்ஸ் அதிகாரிகளிடையே காணொலி காட்சி மூலம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கையெழுத்தாகி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டார். இந்த ஒப்பந்தத்தில் இந்திய கடற்படைக்கு புதிய ஆயுதங்களை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தம் தான் இப்போது கையெழுத்தாயிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்களை உள்ளடக்கியது. அதாவது இதில் வந்து ரஃபேல் போர் விமானங்கள் எண்ணிக்கை இதன் மூலமாக எவ்வளவு அதிகரிக்கும் என்று பார்த்தால் ஏற்கனவே முப்பத்தி ஆறு இருக்கிற நிலையில் இப்பொழுது இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்கள் என்றால் மொத்தம் அறுபத்தி இரண்டாக அதிகரிக்கிறது. இதிலே இருபத்தி இரண்டு ஒற்றை இருக்கை விமானங்களும் நான்கு இரட்டை இருக்கை விமானங்களும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தம் குறித்து பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. பயிற்சி அளித்தல், உபகரணங்கள், சிமுலேட்டர், ஆயுதங்கள் மற்றும் செயல்திறன் அடிப்படையிலான போக்குவரத்து ஆகியவை உள்ளடங்கும் என்றும், இதில் இந்திய விமானப்படையின் தற்போது உள்ள ரஃபேல் விமானங்களுக்கான கூடுதல் உபகரணங்கள் அடங்கும் என்றும் மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் பிரான்ஸ் ஆயுதப்படைகள் துறை அமைச்சர் செபாஸ்டியன் லெகார்னாவும் கையெழுத்திட்டுள்ளனர். ஒப்பந்தத்தின் கையொப்பம் இடப்பட்ட நகல்கள் புதுடெல்லியில் உள்ள நவசேனா பவனில் பாதுகாப்பு அமைச்சக செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் முன்னிலையில் இந்திய பிரான்ஸ் அதிகாரிகளால் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. தற்சார்பு இந்தியா மீதான அரசின் உந்துதலுக்கு ஏற்ப இந்த ஒப்பந்தத்தில் இந்தியாவில் உள்நாட்டு ஆயுதங்களை தயாரிப்பதில் ஒருங்கிணைப்பதற்கான தொழில்நுட்ப பரிமாற்றம் அடங்கும் என்றும், இந்தியாவில் ரஃபேல் பாகங்களுக்கான உற்பத்தி வசதியை அமைப்பது, விமான இன்ஜின், சென்சார்கள், ஆயுதங்களுக்கான பராமரிப்பு, பழுது பார்ப்பு வசதிகளை அமைப்பது ஆகியவையும் இதில் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் ஏராளமான சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு வாய்ப்பளித்து ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வருவாயை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி பார்க்கிற போது ஒரு பாதுகாப்பு துறையில் தற்போது ஒரு மிகப்பெரிய உச்சத்தை பதிவு செய்யும் என்பதற்காகவும் முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களுடன் இந்த இருபத்தி ஆறு ரஃபேல் மெரைன் விமானங்கள் இணைப்பதன் மூலம் அறுபத்தி இரண்டாக அதிகரித்திருப்பதும், இதற்காக ஒரு அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பீடு செலவு செய்யப்பட்டிருப்பதும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.